ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாசி அஞ்சு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். பொன் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல்கள் உருவாகும். பக்தி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி கருத்து வேறுபாடுகள் விலகும். பரணி நட்பு வட்டம் விரிவடையும். கிருத்திகை திருப்தியான நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு சூழ்நிலைகளை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தவும். சிந்தனைகளில் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். தம்பதிகளுக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி விலகும். வரவுகள் கிடைப்பதில் காலதாமதங்கள் ஏற்படும். வேலையாட்களால் அலைச்சல்கள் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் பொறுமை வேண்டும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை தடுமாற்றமான நாள். ரோஹிணி தாமதங்கள் உருவாகும். மிருகசிரீட்சம் பொறுமை வேண்டும். மிதுனராசி அன்பர்களுக்கு அவசரமான முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளை பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். எதிர்மறையான சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சார்ந்த முதலீடுகளில் ஆலோசனைகள் வேண்டும். எதிலும் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் விவாதங்களை தவிர்க்கவும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீட்சம் பொறுப்பறிந்து செயல்படவும். திருவாதிரை ஆலோசனைகள் வேண்டும். புனர்பூசம் வாதங்களை தவிர்க்கவும். கடகராசி அன்பர்களுக்கு சாமர்த்தியமாக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். வேலையாட்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் மதிப்பு மேம்படும். வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் ஆதரவான நாள். பூசம் பிரச்சனைகள் குறையும். ஆயில்யம் சேமிப்பு அதிகரிக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு சமூகம் தொடர்பான காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வீடு மற்றும் வாகனங்களை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் ஈடுபாடு ஏற்படும். பூரம் லாபம் அதிகரிக்கும். உத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் தடைபட்ட பணிகள் நிறைவடையும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். புண்ணிய ஸ்தல பயணங்கள் கைகூடி வரும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்கள் உருவாகும். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். மறதி விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் புரிதல்கள் அதிகரிக்கும். ஹஸ்தம் பயணங்கள் கைகூடும். சித்திரை உற்சாகம் பிறக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் மந்தமான சூழல்கள் உருவாகும். உடனிருப்பவர்களிடத்தில் அளவுடன் இருப்பது நல்லது. எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கவும். கால்நடை பணிகளில் விவேகம் வேண்டும். போட்டிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை அலைச்சல்கள் ஏற்படும். சுவாதி மந்தமான நாள். விசாகம் விவேகம் வேண்டும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபார பணிகளில் புதிய அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. விசாகம் ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுஷம் அறிமுகம் ஏற்படும். கேட்டை தடைகள் விலகும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு சில தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். நண்பர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். கால்நடை பணிகளில் மேன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். பணி நிமித்தமான முயற்சிகள் சாதகமாக அமையும். நினைத்ததை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மூலம் அனுசரித்து செல்லவும். பூராடம் மேன்மை ஏற்படும். உத்ராடம் முயற்சிகள் சாதகமாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதளவில் புதிய சிந்தனைகள் உருவாகும். குழந்தைகளின் தனித்தன்மைகளை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஆதாயம் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். உத்தியோகத்தில் கவனத்துடன் செயல்படவும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். எதிர்ப்பு விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். உத்ராடம் தனித்தன்மையான நாள். திருவோணம் ஆதாயகரமான நாள். அவிட்டம் ஆர்வம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். சுப காரிய முயற்சிகள் கைகூடி வரும். தாய்வழி உறவுகளால் ஒத்துழைப்பு ஏற்படும். நெருக்கடிகளை சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல்கள் உருவாகும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். அவிட்டம் தடைகள் விலகும். சதயம் வாய்ப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி ஆர்வம் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். சகோதரர்களால் ஆதாயம் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். உயர் அதிகாரிகளிடம் நெருக்கம் ஏற்படும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம். பூரட்டாதி அனுபவம் வெளிப்படும். உத்திரட்டாதி நெருக்கம் ஏற்படும். ரேவதி பொறுமை வேண்டும்.